Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுகவின் முன்னோடி இரா மோகனின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு. மறைந்த திமுக முன்னாள் எம்பி இரா மோகன் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டியளித்தார். மறைந்த திமுக முன்னாள் எம்பி இரா மோகன் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக கோவை வந்த தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள மறைந்த இரா மோகன் இல்லத்திற்கு வந்து அவரது உடலுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவின் மூத்த முன்னோடியும் கலைஞர் கருணாநிதியின் அன்பு தம்பியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நெருக்கமான நண்பருமான இரா மோகனின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றார். மேலும் இரா மோகன் தனது பதிமூன்று வயதிலேயே திமுகவிற்கான பணிகளில் ஈடுபட்டவர் என்றும் எமர்ஜென்சி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடம் சிறை கொடுமையை அனுபவித்தார் என்றும் கூறினார். மேலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் சிறப்பாக செயல்பட்டவர் என்றும் கூறினார். அவர் தொடர்ந்து கூறுகையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கோவை வரும்போதெல்லாம் இரா மோகனை சந்தித்து நலம் விசாரித்துவிட்டுத்தான் செல்வார் என்றார். இன்று ஒரு மிகப்பெரிய துயரமான நாள் என்றும் அவருடைய குடும்பத்தினருக்கும் திமுகவினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார்.
கழகத்துடைய மிக மூத்த முன்னோடி, முத்தமிழறிஞர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் மிகவும் நெருக்கமான நண்பர் அண்ணன் திரு மோகன் அவருடைய மறைவு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தன்னுடைய சிறு வயது முதலே கழகத்திற்காக தன்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தவர். சொன்னபோல பதிமூணு வயசுலேயே கழக பணியில் ஈடுபட்டவர். எமர்ஜென்சி காலத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடம் மிசா கொடுமை, சிறை கொடுமை அனுபவித்தவர். இப்படி அது மட்டுமல்ல, முன்னாள் நாடாளுமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினராக செயல்பட்டவர், சட்டமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டவர். இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அது எனவே கடந்த ஏழு வருடங்களாக அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுதும் ஒவ்வொரு முறை நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர் அவர்கள் கோவை வரும்போதெல்லாம் வந்து அவரை சந்தித்து நலம் விசாரித்து தான் செல்வார். எனவே இன்று மிகப்பெரிய ஒரு துயரமான நாள். அவருடைய குடும்பத்தினருக்கும் கழகத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.